என்னுடைய பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு இரவு வணக்கம். எல்லா பக்தர்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அம்மன் nagaparasakthi அம்மன்ட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மனது கஷ்டத்தோட தான் நான் அந்த வீடியோ உங்களுக்கு நான் பண்ணுறேன். என்னை சுற்றி எப்பொழுதுமே நிறைய பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்பொழுதுமே இப்போவும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் எனக்கு எதுவும் எல்லாரும் இருந்தும் யாருமே இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரவு நேரங்களில் நம்மளுடைய கோயிலை நான் சுற்றி வரும் பொழுது அம்மன் இருக்கும். மற்ற நாட்களில் நிறைய பக்தர்கள் தங்கியிருப்பாங்க, யாருமே இல்லாமல் இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே நம்ம கோயிலில் ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லா சொந்த பந்தங்கள் இருப்பது போல் எனக்கு தோணும். அது யாரோ அவங்கள்ட்ட நான் முகம் கொடுத்து கூட நான் பேசுகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்காது. ஆனாலும் அவங்கள பார்க்கும் பொழுது என்னுடைய உறவுகள் நம்ம வீட்டில் இருந்தால் எப்படி, நம்ம விருந்தாடி வந்திருந்தால் எந்த ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அதே மாதிரி என்னுடைய கோயிலில் பக்தர்கள் தங்கியிருக்கும் பொழுது எனக்கு அந்த மகிழ்ச்சி இருக்கும். இன்றைக்கி கிழமையில் யாரும் இல்லையா, அதனால் கோயிலை சுற்றி வந்து பார்த்துட்டு இன்றைக்கி யாருமே இல்லையா, ஏதோ விருந்தாளிகள் இல்லாமல் நம்ம வீடு விரிச்சோடி போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இன்றைக்கி என்னுடைய மனதில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே என்னை சுற்றி நான் நிறைய பக்தர்கள் இருக்கணுங்கிறது தான் நான் ஆசைப்படுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் உண்மையாக இருக்கக்கூடிய உறவுகள்ங்கிறது என் மீது பக்தி வைத்திருக்கக்கூடிய என்னுடைய பக்தர்கள் மட்டும்தான். என்னுடைய பக்தியோடு என்னை சரணடையக்கூடிய என்னுடைய பக்தர்கள் எல்லாமாவும் எனக்கு இருந்திருக்காங்க. ஒரு தாயாக இருந்திருக்காங்க, ஒரு தகப்பனாக இருந்திருக்காங்க, ஒரு அண்ணனாக இருந்திருக்காங்க, ஒரு தம்பியாக இருந்திருக்காங்க. பல சூழ்நிலைகளில் நான் எதுவுமே செய்ய முடியாமல் ஸ்தம்பிச்சு போகக்கூடிய நிலையில கூட என்னுடைய பக்தர்கள் எனக்கு துணையாக இருந்து நாங்கள் இருக்கோம்மா, உங்களுக்கு எல்லாமாவுமே நாங்கள் இருக்கோம்மான்னு சொல்லி என்னை வழி நடத்தக்கூடிய அந்த உண்மையான பக்தர்களுடைய அன்புக்கு நான் என்றைக்குமே தலை வணங்குவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, உண்மையான அன்புங்கிறது வந்து ஒரு அம்மா ஒரு மகன் மீது வைக்கிறது கூட ஒரு பிறப்பால் வந்த ஒரு சொந்தத்தால் அடிப்படையில் தான். ஆனால் எந்த ஒரு இரத்த சம்பந்தமும் இல்லாமல் அம்மாவுடைய பக்தர்கள் மட்டுமே என் மீது அளவு கடந்த அன்பு செலுத்தும் பொழுது அந்த அன்பை என்ன சொல்லி வர்ணிக்க முடியும்? அதெல்லாம் வர்ணிக்கவே முடியாது. இறைவனுடைய அருள் இருந்தால்தான், நான் பூர்வ ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய புண்ணிய பலனால் மட்டும்தான் எனக்கு அளவற்ற அன்புடைய பக்தர்கள் அனைவருமே கிடைச்சிருக்கீங்க. என் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என்னுடைய அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்களும் மனமார்ந்த நன்றிகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உண்மையான அன்புக்கு எப்பொழுதுமே தலை வணங்கி நான் போவேன். என்றைக்குமே என்னை வணங்கக்கூடிய பக்தியோடு என்னை வணங்கக்கூடிய பக்தர்களை விட என்னை அம்மானு உரிமை கொண்டாடி என்னட்ட சொந்தம் கொண்டாடக்கூடிய என்னுடைய பக்தர்களுக்கு நான் என்றைக்குமே நான் இறங்கி போவேன். ஏன்னா என் நிறைய பக்தர்கள் எல்லாருக்குமே எனக்கு தெரியும். என்னுடைய வயது நான் ஒரு முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு வயது ஆயிடுச்சு. ஆனால் என்னோட பெரியவங்கள்லேருந்து என்னோட சின்னவங்க வரைக்கும் என்னை அம்மானு அம்மாவாக ஏற்றுக்கிட்டு அதெல்லாம் அந்த பாசத்தை காட்டுறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா உண்மையான அன்பு இருக்கிற இடத்துல மட்டும்தான் நம்ம அன்பை காட்டுறோம் அப்படிங்கிறதோட நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அன்பை மதிக்க தெரிஞ்சுக்கணும். எனக்கு நிறைய பக்தர்கள் அன்பை எனக்கு நிறைய அள்ளி கொடுக்குறீங்க.
உண்மையான அன்போடு என்னை அம்மான்னு சொல்லி நீங்கள் அழைக்கிறீங்க. அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய அம்மன்கிட்ட வேண்டி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். காலம் முழுவதும் இந்த உயிர் இந்த உடலில் இருக்கிற வரைக்கும் என்னுடைய பக்தர்களுக்காகவே நான், என்னுடைய பக்தர்களுக்கு மட்டுமே நான் எப்பொழுதுமே என்னை அம்மான்னு அழைக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களுக்குள்ளும் நான் எப்பொழுதும் நிறைந்திருப்பேன். என்னை நினைக்கக்கூடிய எல்லா பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் எந்த துன்பமும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு சொல்லி அம்மா நான் வாழ்த்துறேன். வாழ்க்கை வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும். அம்மாவுடைய அற்புதங்கள் இனி தொடர்ந்து நடக்கும். அம்மாவுடைய அற்புதங்கள் வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நான் ஒவ்வொன்றும் நான் பயன்படுத்திட்டு வரேன். நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் அம்மா அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கருணைகளை இனி வீடியோ மூலியமாகவும் பக்தர்கள் பார்க்கலாம். பார்த்து பரவசத்தோடு தாய்க்கு உண்மையான அன்போடு இருங்க. வாழ்க வளமுடன். ஓம் சக்தி.